Hello friends, welcome back Speed News channel. எடுக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நவக்கிரகங்கள்லேயே சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய முதன்மையான கிரகம்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானை சொல்லலாம். குரு பகவானுடைய நன்மை தீமைகளை நாம் நம்ம ராசிகளுக்கு ஏற்ப தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக குரு பகவானுடைய பல நன்மைகளை நாம் பெற முடியும். குரு பகவான் இருக்கக்கூடிய இருப்பிடம், அவருடைய பார்வை பலன்தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. நம்ம வாழ்க்கையில சந்தோஷத்துக்கு காரணியாக இருக்கக்கூடிய கிரகனாவே குரு பகவானை சொல்லலாம். குரு பகவானுடைய பார்வை பலன் நமக்கு கிடைக்கும் போது கோடி யோகம் நமக்கு கிடைக்கும். திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழில வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு தொழில வளர்ச்சி ஏற்படும். இப்படி குரு பகவானுடைய பார்வை பலனால தான் நம்ம ராசிக்கு நன்மை நிறைய நடைபெறும். அந்த வகையில் குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு வருடத்துக்கு ஒரு முறை மாறுவார். அப்படி மாறும்போது அந்த டைம் என்ன மாதிரி குரு பகவான் அமைஞ்சிருக்கிறாரோ அதற்கேற்ப நமக்கு பலன் கிடைக்கும். அந்த வகையில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பயிற்சியானது நடந்தது. இந்த குரு பயிற்சினால அடுத்த ஒரு வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையும் குரு பகவான் இருக்கக்கூடிய அமைப்பை வைத்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் குருவால இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் என்று நன்மை தீமை பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதா அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் குரு பயிற்சி பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் குரு பயிற்சி பலன் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ விருச்சிக ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த குரு பயிற்சியில் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, குரு பயிற்சி பலன் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விருச்சிக ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டையோ இவங்கள் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதாவது இந்த நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ விருச்சிக ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க வாக்கிற்கு முக்கியத்துவம் அளிப்பவர்களாக ஆரம்பத்திலிருந்தே செயல்படுவீங்க. இப்படி செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில கிரகநிலை இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து சப்தமஸ்தானத்துக்கு குரு வந்திருக்கிறாரு. வந்தது மட்டும் இல்லாம உங்க லாபஸ்தானம், ராசிஸ்தானம், தைரியஸ்தானம் இந்த மூணு ஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. இந்த மாதிரி கிரகநிலை கிரகங்கள் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய அமைப்புனால உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று ஜோதிடர்கள் உங்களுக்கான தாள்களை கணிச்சிருக்காங்க.
குரு பகவான் வந்து எப்போ பயிற்சி ஆனாரு அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. நிகழ்ந்த மங்களகரமான சுவாதி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயண வசந்த ரிது சித்திர மாதம் பதினெட்டாம் நாள். இதற்கு சரியான ஆங்கில தேதி அன்று ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அன்றைய தினம் கிருஷ்ணபட்ச அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் இருந்தது. சுபநாம யோகமும் பாவகாரணமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயநிதி நாளிகை அப்போ இருபத்தி எட்டு இருபத்தி ரெண்டுக்கு மாலை ஐந்து ஒன்றுக்கு துலா லக்கணத்தில் குரு பகவான் மேசராசிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறினார். அப்படி மாறும்போது தான் விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கு குரு பகவானுடைய கிரக அமைப்பு, கிரக பார்வை இந்த மாதிரி அமைஞ்சது. இப்போ இதனோட அடிப்படையில் தான் நீங்கள் பெறக்கூடிய குரு பயிற்சி பலன்கள் அடுத்த ஒரு வருடத்துக்கானதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இவ்வளோ நேரம் குரு பகவானுடைய அமைப்பு, குரு பயிற்சி பற்றியெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ குரு பயிற்சியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை பற்றி பார்க்க போகிறோம். இனிமேல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த குரு பயிற்சியில் உங்கள் வேலைகளை தன்னடக்கத்தோடு செய்தீங்கன்னா முடிக்க முடியும். சமுதாயத்தில் உங்கள் நிலையை உயர்த்தி கொள்வதற்கு ஏதுவான நல்ல காரியங்கள் இப்போ நீங்கள் செய்யலாம். உங்களுடைய நிர்வாக திறமையானது இப்போ ரொம்ப அதிகரிக்கணும். இந்த பயிற்சியில் வருமானம் உங்களுக்கு சீராக இருக்கும். இதனால் வீடு, வாகனம் ஆகியவற்றை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் உங்களால் வாங்க முடியும். ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் ஒரு புத்துணர்ச்சியான டைமாக உங்களுக்கு அமையும். இல்லத்திற்கு தேவையான நவீன உபகரணங்கள் வாங்கினீங்கன்னா மகிழ்வாக இருக்கலாம். எதிர்வரக்கூடிய இடையூறுகளை முன்கூட்டியே உணர்ந்து அதற்கேற்ப செயல்முறைகளை மாற்றிக்கொண்டீங்கன்னா நல்லது. இல்லத்துல தடைப்பட்டிருந்த திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இனி நடந்தேறும். தெய்வ வழிபாடுகளில் ஈடுபட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது. அதே நேரம் சகோதர சகோதரி வழியில சிறிது மனத்தாங்கல் ஏற்படலாம். எனவே அவங்க விஷயத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த குரு பயிற்சியில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விட்டு கொடுத்து நடந்து கொள்ளணும். அதோடு அனாவசிய வம்பு வழக்குகளில் ஈடுபட்டிங்கன்னா பெயரை கெடுத்து கொள்ள முடியும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் ஈடுபடாமல் இருங்க. மற்றபடி உங்கள் துறையை சேர்ந்தவர்கள் தாமாகவே தேடி வந்து நட்பு கொள்வாங்க. அந்த மாதிரி பாசிட்டிவாகவும் இருக்கும். உங்களுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமை கண்டவர்கள் கூட உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பயிற்சி அமையுது. புத்துணர்ச்சியோடு செயல்படுங்க. கடந்த கால கசப்பான அனுபவங்கள்லேருந்து விடுபடுங்க. பொருளாதார நிலைமை உங்களுக்கு சீரடையும். சேமிப்பு விஷயங்களில் கவனம் செலுத்தணும். நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுக்கு ஆதரவாக இருக்கணும். புதிய சொத்துக்களை வாங்கும்போது வில்லங்க ஏற்படாத வகையில் கவனமாக பார்த்து வாங்கணும். அப்புறம் தொழில் ரீதியாக தேவையான பயணங்கள் இந்த குரு பயிற்சியில் செய்யலாம். உங்கள் மதிப்பு மரியாதை உயரும். சிலருக்கு அரசு விருதுகளும் பாராட்டுகளும் கிடைக்கும். சிலருக்கு புதிய வீட்டுக்கு பயிற்சியாகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் வகையில் இருந்த வில்லகம் விலகி சுமூகமான பாகப்பிரிவினை உண்டாகும். பழைய சொத்துக்கள் எல்லாமே விற்பனையாகும். இதனால் வங்கி கடன்களை கூட உங்களால் திருப்பி செலுத்த முடியும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். மருத்துவ செலவுகள் பெருசாக ஏற்படாது. அதனால் ஆரோக்கியம் நினச்சி கவலைப்பட வேண்டாம். நல்லா ஹெல்த்தாக உணவுகளை வந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் குடும்பத்தார் உங்களோடு விட்டு கொடுத்து பழகுவாங்க. உங்கள் தோற்றத்தில் வசீகரம் உண்டாகும். நீண்ட காலமாக தடைப்பட்டு வந்த குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பிள்ளைகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பி படிக்க வச்ச நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். எவருக்கும் இந்த காலகட்டத்தில் உங்கள் பெயரில் பணம் வாங்கி தர வேண்டாம். அது அவ்வளவா நல்லது கிடையாது. அது உங்களுக்கு ஆபத்தில் முடியும். முடிஞ்சளவு அந்த மாதிரியான தவறுகளை இந்த டைம் செய்ய வேண்டாம். அப்புறம் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா வேலை பளு அதிகரிக்கும். அப்படி அதிகரித்தாலும் உங்கள் செயல்களை செவ்வென செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை குரு பகவான் கொடுத்துருவாரு. பயப்பட வேண்டாம். சக ஊழியர்கள் உங்களுக்கு நேசக்கரம் நீட்டுவாங்க. அலுவலக ரீதியான பயணங்கள் மூலம் ஓரளவுக்கு நன்மைகள் கிடைக்கும். மற்றபடி உங்கள் கௌரவத்துக்கு எந்த பங்கமும் வேலையில் ஏற்படாது. சிலருக்கு விரும்பிய ஊர்களுக்கு இடமாற்றம் கிடைக்கவும் சான்ஸ் இருக்குது. அப்புறம் வியாபாரக்காரங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சிக்கல்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அதனால் சிலருக்கு நஷ்டங்கள் உண்டாகலாம். அதே நேரம் கூட்டாளிகள் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து நடந்து கொள்வாங்க. இதனால் உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கும். மற்றபடி புதிய முதலீடுகளை நன்கு யோசித்த பிறகு வியாபாரத்தில் இந்த டைம் செய்யணும். இந்த ஒரு வருடம் கவனமாக வியாபாரத்தை நடத்தணும். அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு தடைகள் ஏற்பட்டாலும் திட்டமிட்ட வேலைகள் அனைத்தும் வந்து வெற்றியடையும். சமூகத்தில் அந்தஸ்தான பதவிகள் பெற முடியும். பல வழிகளில் வருமானம் வந்து பெருகும். தொண்டர்களை அனுசரித்து நடந்து கொள்ளும்போது இன்னும் பல வகையில் உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேலைகள்லாம் டக்குன்னு முடியும். அதனால் அரசியலில் இருக்கிறவங்க இந்த மாதிரி செயல்படுங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழும் பாராட்டும் கிடைப்பதில் காலதாமதம் ஏற்படும். திட்டமிட்ட வேலைகளில் பொறுப்போடு நடந்து கொண்டால் சிரமங்களை எல்லாமே வந்து தவிர்க்கலாம். ரசிகர்களை அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. சக கலைஞர்கள் நட்பு பாராட்டுவாங்க. அந்த நட்பு பாராட்டுவது உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலனை வந்து கொடுக்கும். அப்புறம் பெண்மணிகளுக்கு கூட இது மகிழ்ச்சி நிறைந்த குரு பயிற்சி என்று சொல்லலாம். குடும்பத்தினருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். கணவர் உங்களை மதித்து நடப்பாங்க. அவருடன் ஒற்றுமை உங்களுக்கு அதிகரிக்கும். பணவரவு சரளமாக இருக்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்றதா இருந்தால் மகிழலாம். ஸோ பெண்மணிகளுக்கு இந்த குரு பயிற்சி அதிர்ஷ்டம். அப்புறம் மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் ஈடுபாடு அதிகரிக்கும். விளையாட்டுகளில் பங்கேற்றீங்கன்னா வெற்றி பெற முடியும். சிறிய முயற்சி செய்தாலும் மேலும் மதிப்பெண்களை நீங்கள் அள்ளலாம். அதனால் நீங்கள் சிறிய முயற்சி வந்து மாணவர்கள் செய்து பாருங்கள். அதுக்கப்புறம் பெற்றோர் உங்களுக்கு ஆதரவோடு இருப்பாங்க. அதனால் உங்களுடைய எல்லா காரியங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தடையே இல்லாமல் நடக்கும். ஸோ மாணவர்களுக்கு இந்த குரு பயிற்சி அதிர்ஷ்டம். ஆக மொத்தம் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு விசாகம் நான்கு, அனுஷம், அப்புறம் கேட்டையோ இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த குரு பயிற்சியில் இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நீங்கள் இனி இந்த ஒரு வருடத்துக்கு நடந்துக்குங்க. இந்த குரு பயிற்சி பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக உங்களை போல் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.